நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, விருந்தாகவும் உங்களுக்கு மருந்தாகவும் மாறப்போகும் சனி. ஆமாங்க, கண்ணீர் விட்ட காலம் இனி மாறப்போகிறது. ஆமாங்க, உங்களுடைய ராசிக்கு சனிவனுடைய பெயர்ச்சியினுடைய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இரண்டரை வருட பலன்களை நம்ம பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே உங்களுக்கு புத்தாண்டு பலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா கிரகத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, தீர்க்கப்பட போகும் பிரச்சனைகள், அதனால் புது களம் புது ஆட்டம் ஜெயிக்க போவது உறுதி சனிவனுடைய பெயர்ச்சியால். இப்போ சனிவன் எங்க இருக்கிறார்? Thulam ராசியான உங்களுக்கு ஐந்தாம் இட கும்பத்தில் இருக்கிறார் சனி பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போறாரு. உங்களுடைய துலாமை பொறுத்தவரை மீனம் என்பது ஆறாம் வீடு. எதிரியையும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு இந்த ஆறாம் வீடு. அந்த ஆறில் சனி போய் அமர்ந்தால் எப்படி இருக்கும், என்ன பலன் கிடைக்கும்? இதுல முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த தலைவிதி தலைவலின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட உங்களுக்குடைய வாழ்க்கையில மன நிம்மதியை கெடுத்த தலைவலி போல் இருக்கக்கூடிய ஒரு மூன்று பிரச்சனைகள் தீர்க்கப்படும் நிச்சயமான முறை. அதன் ரீதியா கண்டிப்பா பெரிய அளவு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். பல வருடமாக கண்ணீர் விட்ட அந்த பிரச்சனை காணாமல் போகும். சரிங்களா? ஸோ இப்போ ஆறுல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமா எதிரி, கடன், நோய் இந்த மூன்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார். ஆமாங்க. ஸோ கழுத்து நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் Thulam ராசியில பிறந்த உங்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்கு சரியான ஒரு வேலை, சரியான ஒரு தொழில், தொழில ஒரு லாபம் அல்லது வேலையில ஒரு ப்ரொமோஷன், இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு பல வருஷமா நீங்க போராடிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு லாபத்தை, ஒரு வருமானத்தை, சம்பள உயர்வை கொடுத்து கடனை கட்டுப்பாட்டுல வைக்கிற மாதிரி குறைச்சிருவாரு இந்த சனி பகவான். அதே போல எதிரிகளுடைய தொந்தரவு, எதிரிகளுடைய ஆட்டம் கொட்டம் அடங்கும். எதிர்த்து நின்றவர்கள் இனி பதுங்கி பயந்து ஒதுங்குவார்கள். ஸோ உங்களை கண்டா மறைஞ்சி இருக்கக்கூடிய சூழல் எதிரிகளுக்கு கூட ஏற்படும். ஸோ அதனால முதல்ல அந்த எதிரிகளுடைய நேரடி தொந்தரவு உங்களுக்கு இனிமே இருக்காது. அதுல நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். உங்களுடைய முயற்சிக்கு, உங்களுடைய வேலைக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தால், அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நெருங்கிய உறவாகவே இருந்தாலும் சரி, அவர்களுடைய எதிர்ப்பு வினைகள் கண்டிப்பா இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செய்ய வேண்டிய ஆரம்பிக்க வேண்டிய தொடங்க வேண்டிய காரியத்தை தடையின்றி யாருடைய தலையீடுமின்றி தனித்துவம் தொடங்கி நிச்சயம் ஜெயிச்சு காட்டுவீங்க. ஸோ உங்களுடைய திறமையும் உழைப்பும் முக்கியமா உங்களுடைய பிளான், ஒரு திட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டம் சரியான முறையில் செயல்பட தொடங்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இதுல முக்கியமா படிக்கின்ற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பா அந்த கல்வி கடன் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கும் பொழுது வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்கு. படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை பார்க்குற படிப்பு ஒன்றா இருக்கும். இப்படி சம்பந்தமில்லாத துறையில அல்லது பிடிக்காத ஒரு துறையில வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கேற்ற, உங்களுடைய திறமைக்கேற்ற, உங்களுடைய கலைகளுக்கேற்ப சரியான ஒரு வேலை தொழில் கிடைக்கும். ஸோ இதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி தீர்க்கப்பட போகும் மூன்று பிரச்சனைகள். ஆமாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை நடக்குன்னு சொல்லுவாங்க, சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்படி சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்து பார்வை உண்டு. இப்போ உங்களுடைய துலாம் இருக்க ஆறாம் வீட்டில் இருக்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையா ரிஷபத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய துலாம் இருக்கு அது எட்டாம் வீடு. எட்டாம் வீடுங்கிறது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை கொடுக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். இப்போ ஆயுள் காரகன் தான் சனி. அவரே ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம். அதனால மறைமுகமாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள் சரியாகும். ஆயுள் தப்பிக்குது, அதுல பயப்படாம இருக்கலாம். அதே நேரத்துல வம்பு வழக்கு பிரச்சனைகள் அடியோடு மறையுது. வண்டி வாகன சம்பந்தமான பிரச்சனை, சொத்து சம்பந்தமான பிரச்சனை, வாழ்க்கை துணை வழியில இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் ஒரு முடிவும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். மறைமுகமாக இருந்து வேலை பார்த்த துரோகிகள் இனி அடையாளம் காண முடியாத அளவுக்கு விலகி விடுவார்கள். ஸோ அந்த அளவுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஒரு மாற்றம் இருக்குது. அந்த பிரச்சனை முதல்ல தீரும். அது முக்கியமா வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஸோ அதுல நீங்க தயங்காம இருக்கலாம். இதற்கு அடுத்தபடியா நேரடி ஏழாம் பார்வை கன்னி ராசியில பதிவு. உங்களுடைய துலாம் இருக்கு அது பன்னிரெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்போ இதுவரை தேவையில்லாத பயணம், தேவையில்லாத செலவுகள் வந்திருக்கலாம். ஆனா இனிமே இருக்காது. விரயம் காலி, செலவு காலியாகுது. அதனால செலவு இனிமே இருக்காது. அதே போல வீட்டு பிரச்சனை ஒரு முடிவடையும், சொத்துக்கள் பிரச்சனை ஒரு தீர்வடையும், மாமியார் வீட்டு வழிகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை தவிடுபொடியாகும். ஸோ அதுல நீங்க நிம்மதி காணலாம். அதே போல திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்படி நடக்கும். தவறான ஒரு நபரை நீங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்திருந்தாலும் அவர்கள் திருந்தி வருவதற்கு, திரும்ப வருவதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதற்கு அடுத்து இன்னொரு பக்கம் வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள், வேறு மாநிலத்திற்கு சென்ற பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை கண்டிப்பா தீரும். இதற்கு அடுத்தபடியா சனி பகவானுடைய பத்தாம் பார்வை என்பது தனுசு ராசியில பதிவு. உங்களுடைய துலாமிற்கு அது மூன்றாம் வீடாக அமையுது. அப்போ சகோதர சகோதரிகள் இவர்கள் வழியில ஏதாவது ஒரு சங்கடங்கள், ஏதாவது உங்களுடைய மனசை பாதிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல நடக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஏக்கங்கள், அதெல்லாம் சரியாகும். ஸோ கூட பிறந்த சகோதரர்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். அல்லது அவங்களே உங்களுக்கு எதிரியாக ஒரு பிரச்சனையாக இருந்தால் அவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மாறுவாங்க. அதுல முயற்சி, பல வருஷமா ஒரு வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் சனி பகவான். முற்றுப்புள்ளினா என்ன? அந்த வேலை உறுதியான முறையில் கிடைச்சிரும். ஸோ கண்டிப்பா இந்த வேலை அந்த வேலை, எந்த தொழில் பண்றது, தொழிலில் இரண்டு பக்கம் கால் வச்சு ஒரு வேலை ஒரு தொழில் அப்படின்னு மாறி மாறி அலைஞ்சிட்டே இருப்பீங்க. நிரந்தரமான இதுதான் உங்களுக்கு இனிமே வேலை, இதுதான் உங்களுக்கு நிரந்தரமான தொழில் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டா, ஒரு நிரந்தரமா, ஒரு பெர்மனண்டா ஒரு விஷயத்தை நீங்க பிடிச்சிருவீங்க. இனிமேல் அங்கும் இங்கும் அலைபாயக்கூடிய வெவ்வேறு துறைகளில் மாறக்கூடிய அந்த வேலை தொழில் உங்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் கடனுக்காக அங்கங்கன்னு ஓடுற வேலைகள் இனிமே இருக்காதுங்க. ஒரு இடத்துல நிலையா நின்று ஒரு வருமானத்தை ஈட்டி கடனை அடைக்கக்கூடிய ஒரு உருப்படியான ஒரு நிம்மதியான ஒரு விஷயம் உங்களுக்கு அமைஞ்சிடும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று விஷயத்தில் தலைவலி தீர்க்கப்படும், கண்டிப்பாக தலைவிதியை மாற்றக்கூடிய பிரச்சனை தீர்க்கப்படும். ஆக மொத்தம் அந்த சனிவான் உங்களுக்கு துளாராசியில் பிறந்த உங்களுக்கு விருந்தாகவும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் நிச்சயமான முறையில் இருப்பார். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த சனி பகவான் உங்களை துலாமிற்கு நான்காம் இடம் மகரத்திற்கும் ஐந்தாம் இடம் கும்பத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ நாலுக்கும் ஐந்துக்கும் உரியவன் ஆறுல போய் அமர்றதுனால கடன் பெற்றாவது வீடு வாகனம் மற்றும் சொத்துக்களை சேர்த்துருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சொத்து வாங்குற விஷயத்துல கடன் வாங்கலாம், தவறே கிடையாது. அந்த சொத்துக்கள் மீண்டும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அப்போ இந்த தருணத்துல அதுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் ரீதியான ஒரு கடன் சுமை ஏற்படும். ஒன்று பிள்ளைகளுக்கு படிப்போ அல்லது திருமண காரியங்களோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். பிள்ளைகள் இல்லாதவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அதுல கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும். இதெல்லாம் இயற்கையானது. ஆனா அதனால உங்களுக்கு நல்லதுதான். ஸோ இப்படி ரெண்டு விஷயத்திலும் கடன் ஏற்பட மட்டும் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி நீங்க பயப்பட வேண்டாம். இது சுப கடன் தான். அதாவது உங்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு கடமையை முடிப்பீங்க. திருமணமோ சுபகாரம் ஏதோ ஒன்று பண்ணி கடமையை முடிப்பீங்க. சொத்துக்களை சேர்க்கின்ற விஷயத்துல கடன் வாங்குவீங்க. ஸோ இது ரெண்டுமே உங்களுடைய அத்தியாவசிய தேவையான கடன் தான். அதையும் சனிவான் வழிவகுத்து கொடுப்பார். கேட்கிற இடத்துல பணம் கிடைக்கும். அதுக்கு காரணம் கண்டிப்பா சனி பகவான் தான். ஸோ இப்படி உங்களுக்கு மருந்தாகக்கூடிய சனிவானுக்கு உரிய வழிபாடு தவறாம நீங்க பண்ணீங்க. கண்டிப்பா ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடை தானம், வஸ்திர தானம் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல் குறிப்பிட்டு கால பைரவருடைய வழிபாடை தவறாம என்ன பண்ணிக்கங்க. அதே போல காமாட்சி அம்மனுடைய வழிபாடு பஞ்சமி திதி அன்றைக்கோ அல்லது திருதியை மூன்றாம் நாள் பிறை என்று சொல்லக்கூடிய அந்த திதி அன்னைக்கோ காமாட்சி அம்மனுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுகின்ற பொழுது மங்களகரமான சுபகாரியங்கள் வீட்டில் தடையின்றி நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய பெயர்ச்சியினோட பலன்களை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள். உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.